வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாறி மாறி சீறிப்பாயும் ஏவுகணைகள், மத்திய கிழக்கை சூழ்ந்துள்ள போர் பதற்றம். கொழும்பில் நாளை நடக்கப் போவது என்ன? ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வலுக்கும் போட்டி. கடந்த கால ஊழல் மோசடி குற்றங்களை பாதுகாக்க கூட்டிணையும் தரப்பு, ஜனாதிபதி கடும் விமர்சனம். களுபோவிலையில் அதிகாலை வேளை இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, விசாரணையில் வெளிவந்த தகவல். நாட்டை வந்தடைந்தார் சர்வதேச நாணய நிதியத்தின் முக்கிய பிரதிநிதி. இஸ்ரேலில் ஈரான் நடத்திய தாக்குதல், இலங்கையர்களும் பாதிப்பு, உறுதிப்படுத்தியது தூதரகம்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்நாட்டு செய்திகள்.
இஸ்ரேல் மீது 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் ஏவியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரானின் அணுசக்தி கட்டமைப்புகள் மற்றும் ராணுவ தளங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் மற்றும் ஈரானின் பதிலடி தாக்குதலால் மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றம் நிலவுகிறது. இந்நிலையில் எரியும் விண்கற்கள் போல ஈரானின் கைபர் ஷெக்கன் ஏவுகணைகள் இஸ்ரேலின் வானத்தை மூடியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாவது இரவு தாக்குதல்களில் ஈரான் முதலில் தாக்கியுள்ளதோடு இஸ்ரேலின் குடியிருப்பு பகுதிகளில் வெடிப்புகள் பதிவாகியுள்ளன. ஜோர்டனின் தலைநகரான அம்மானில் வான்வழி தாக்குதல் சைரன்கள் ஒலிக்கப்பட்ட நிலையில் இஸ்ரேலின் ஹைஃபா மற்றும் டெல் அவிவ் ஆகிய நகரங்கள் இந்த முறை ஈரானின் முக்கிய இலக்குகளாக இருந்துள்ளன. இஸ்ரேலுக்கு எதிராக ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் 3 முன்னெடுத்து வரும் ஈரான் சுமார் 100 ஏவுகணைகளை ஒரே நேரத்தில் ஏவியுள்ளது. இதனிடையே ஈரானிய ஏவுகணைகளை தடுக்கும் முயற்சிகளுக்கு நடுவே டெஹ்ரான் மீது இஸ்ரேலும் வான் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இஸ்ரேலிய விமானங்கள் டெஹ்ரானில் பாதுகாப்பு அமைச்சர், அணுசக்தி தலைமையகம், அணுசக்தி ஆய்வகங்கள் மற்றும் எண்ணெய் வசதிகள் என 4 இலக்குகளை தாக்கியுள்ளன. வெளியான தகவலின் அடிப்படையில் ஜாரான் எண்ணெய் கிடங்கு தீப்பிடித்து எரிந்துள்ளது. இந்த நிலையில் டெஹ்ரான் பற்றி எரிகிறது என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட் சமூக ஊடக பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இஸ்ரேலை பாதுகாக்க அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் நாடுகள் முன்வந்தால் அவர்களின் ராணுவ தளங்களை தாக்கப் போவதாக ஈரான் மிரட்டல் விடுத்ததன் பின்னரே இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் தொடுத்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள இஸ்ரேலின் நட்பு நாடுகள் இரு எதிரி சக்திகளுக்கிடையேயான முந்தைய மோதல்களின் போது ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளை இஸ்ரேல் சுட்டு வீழ்த்துவதற்கு கடந்த காலங்களில் உதவியிருந்தன. ஆனால் தற்போது இஸ்ரேலுக்கு ஏதேனும் உதவிகள் வழங்கினால் மத்திய கிழக்கில் அமைந்துள்ள ராணுவ தளங்கள் மற்றும் கப்பல்களை குறிவைப்போம் என்று ஈரான் எச்சரித்துள்ளது. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் ஆதரவுடன் அணு ஆயுதங்களை குவித்து வைத்துள்ள இஸ்ரேல் அணு ஆயுதம் தயாரிக்க முயற்சிப்பதாக குற்றஞ்சாட்டி ஈரான் மீது தாக்குதல் தொடுத்துள்ளது. இதேவேளை இஸ்ரேல் ஈரான் மீது முன்னெடுத்த தாக்குதலில் ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி காமெனியின் மூத்த ஆலோசகர் அலி ஷம்கானி கொல்லப்பட்டுள்ளார். இஸ்ரேல் மேற்கொண்ட ஆரம்ப வான்வழி தாக்குதலில் காயமடைந்ததால் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய அரசு தகவல் ஊடகம் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. அலி ஷம்கானி ஈரான் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வெளிநாட்டு கொள்கை வடிவமைப்பில் முக்கிய ஆளுமையாக இருந்தார். இந்த நிலையில் அவரது இழப்பு ஈரானிய தலைமைத்துவத்திற்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகளின்படி எந்த ஒரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் பெரும்பான்மை பெறாத கொழும்பு மாநகர சபையின் முதல் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளது. அதில் மேயர் மற்றும் பிரதிமேயர் தெரிவு செய்யப்படவுள்ளதுடன் அதற்காக வாக்கெடுப்பு ஒன்றும் நடத்தப்படவுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு எந்த ஒரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் முழுமையான வெற்றியை பெறவில்லை. அதன்படி தேசிய மக்கள் சக்தி சார்பில் 48 உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் 29 உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் 13 உறுப்பினர்களும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் 5 உறுப்பினர்களும் தெரிவாகினர். மேலும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் 4 உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் 3 சார்பில் 3 உறுப்பினர்களும், சர்வஜன அதிகாரம் சார்பில் 2 உறுப்பினர்களும், ஐக்கிய சமாதான கூட்டணி சார்பில் 2 உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் 4 மற்றும் சுயேட்சை குழு எண் 5 சார்பில் தலா 2 உறுப்பினர்களுமாக 4 உறுப்பினர்களும் தெரிவாகினர். இது தவிர ஐக்கிய மக்கள் முன்னணி, தேசிய மக்கள் கட்சி, தேசிய விடுதலை முன்னணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, சுயேட்சை குழு எண் 1 மற்றும் சுயேட்சை குழு எண் 2 சார்பில் தலா ஒவ்வொரு உறுப்பினர்களும் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவாகினர். எனினும் 117 உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு ஒரு கட்சிக்கு 59 உறுப்பினர்கள் தேவைப்படும்.
இவ்வாறான பின்னணியில் எந்த ஒரு அரசியல் கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் பெரும்பான்மை பெறாததால் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை அமைப்பது தொடர்பாக அதன் முதல் கூட்டம் நாளை நடைபெறவுள்ளதாக குறிப்பிட்டு மேல் மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சாரங்கிகா கல்ஹாரி ஜெயசுந்தர அண்மையில் வர்த்தமானி அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதன்படி நாளை நடைபெறவுள்ள வாக்கெடுப்பை தொடர்ந்து கொழும்பு மாநகர சபையின் மேயர் மற்றும் பிரதி மேயர் நியமிக்கப்படுவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கை மக்கள் அரசாங்கத்தின் மீது வைத்த எதிர்பார்ப்புகளை எந்த வகையிலும் சிதைக்க அனுமதிக்கப் போவதில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார்.
මං හිතන ලංකාවේ පළමු වතාවට මේ තීව්‍ර දේශපාලන බෙදීම අද ගොඩනැගෙමින් තියෙනවා. ඉතිහාසයේ බොහෝ රාජ්‍යයන් මේ අභියෝගයන්ට මුහුණ දුන්නා. ප්‍රගතිශීලී යහපත් දේශපාලන ආර්ථික කාර්යයක් ඉදිරියට ගෙන යනකොට අනිත් සතුරු කණ්ඩායම තමන් අතර තියෙන පසමිතුරුකම් පස්සේ කළා, එකිනෙකා අතර තියෙන ප්‍රතිවිරුද්ධයන් පස්සේ කළා එකට එකතු වෙනවා.
இலங்கையில் ஒரு புதிய அரசியல் கலாசாரம் தற்போது நிறுவப்பட்டுள்ளது. அத்துடன் முதல் முறையாக மக்களின் விருப்பமும் ஆட்சியாளர்களின் விருப்பமும் உள்ள ஒரு அரசாங்கம் உருவாக்கப்பட்டுள்ளது. முற்போக்கான அரசியல் முயற்சிகளுக்கு மத்தியில் ஏனைய விரோத குழுக்கள் தங்கள் வேறுபாடுகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றுபடலாம் என்றாலும் அவர்களின் ஒற்றுமை தேசிய நலனிலிருந்து அல்ல, மாறாக அவர்களின் சொந்த ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை மறைக்கும் விருப்பத்திலிருந்து உருவாகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இலங்கையில் முதன்முறையாக இந்த தீவிர அரசியல் பிளவு இன்று உருவாகி வருகிறது.
දකින්න නැති මාධ්‍ය සාකච්ඡාවක් නේද? සජබෙන් තිස්ස අත්තනායක, පොහොට්ටුවෙන් එහි ලේකම්වරයා, UNPෙන් තලතා, තව හිටිය කවුරුවත් සජබෙන් තිස්ස අත්තනායක නේද? හතර දෙනෙක් හිටියා. දැන් මේ කට්ටිය ඔක්කොම එකතු වෙලා හිතන්න. හරි. ඒ කියන්නේ UNP පොහොට්ටුව නේද? ඔක්කොම එක කඳවුරකට එනව නේද? හැබැයි මෙච්චර කාලයක් වෙන්නේ මොකද්ද අපිට? ඒගොල්ලෝ කඳවුරු දෙකක්, බෙදුණු දෙකක්. හැබැයි අද ඒගොල්ලෝ අභියෝගයට මුහුණ දීලා තියෙනවා.
வேறு முகாம்களில் உள்ள திஸ்ஸ அத்தநாயக்க, தலதா மற்றும் சாகர காரியவசம் ஆகியோர் ஒரே முகாமில் கூடியுள்ளனர். வேறு எதற்காகவும் அல்ல, அவர்களின் கடந்த கால ஊழல், மோசடி மற்றும் குற்றங்களை பாதுகாக்கவே அவர்கள் கூடியுள்ளனர். அரசியல் ரீதியாக பார்த்தால் சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜபக்ஷ இடையேயான கூட்டணி நாமலுக்கும் சஜித்துக்கும் தீங்கு விளைவிக்கும் ஒன்றாகவே இருக்கும். அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றுபட விரும்புகிறார்கள். இதற்காக தங்களுக்கு இடையே உள்ள நீண்டகால அரசியல் முரணை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள். இந்த நிலையில் குற்றவாளிகளுக்கு எதிரான எந்த ஒரு விசாரணையும் குறை மதிப்பிற்கு உட்படுத்த அரசாங்கம் அனுமதிக்காது. இது தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய கட்டளை என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
අද මේ එකතු වෙලා තියෙන පතුලේ කිසිවක් නෙවෙයි. තමන්ගේ පැරණි වංචා දූෂණ සහ අපරාධ යටපත් කර ගැනීම සඳහා තමයි මේ එකතු වුන් තියෙන්නේ. ඔවුන් පොහොට්ටුවේද ඔවුන් සජබේද අපිට අදාළ නෑ. ඔවුන් අපරාධයක් කරලා නම්, ඔවුන් වංචාවක් කරලා නම් ඒකට එරෙහිව පරීක්ෂණ පටන් අරන් තියෙනවා.
குற்றம் நடந்தது என்ன?
கொஹவல்ல போலீஸ் பிரிவின் கலுபாவில விகாரை வீதியில் அமைந்துள்ள வீடொன்றின் மீது மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத 2 நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இன்று அதிகாலை இந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர்கள் வீட்டின் வாயிலிலும் வீட்டை நோக்கியும் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கிச்சூட்டில் யாருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். தற்போதைய விசாரணைகளின் அடிப்படையில் பண கொடுக்கல் வாங்கல் தகராறு காரணமாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் கல்கிசை குற்றத்தடுப்பு பணியகம் மற்றும் கொஹவல போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குடும்ப தகராறு காரணமாக கணவன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் மனைவி உயிரிழந்துள்ளார். மெதகம போலீஸ் பிரிவின் பலகசார பகுதியில் நேற்று மாலை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. பலகசார வீதிக்கு அருகில் பெண் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ளதாக மெதகம போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி போலீஸ் அதிகாரிகள் குழு சம்பவ இடத்திற்கு சென்று அந்த பெண்ணை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுத்த போதும் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இறந்தவர் மெதகம மக்கெந்தவின்ன பகுதியை சேர்ந்த 38 வயதானவர் என தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச்சூடு உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் நடத்தப்பட்டுள்ளது என விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சடலம் மெதகம வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கொலைக்கு பிறகு சந்தேக நபர் அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் சந்தேக நபரை கைது செய்ய மெதகம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் 220 கிலோகிராம் கஞ்சா போதைப் பொருளுடன் படகொன்றினை ராணுவ புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். பொலிகண்டி பகுதியை அண்மித்த கடற்கரை பகுதியில் படகொன்றில் கொண்டுவரப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் இறக்கப்படுவதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு ராணுவ புலனாய்வாளர்கள் விரைந்த போது கஞ்சா போதைப் பொருளை இறக்கிக் கொண்டிருந்த நபர்கள் அவ்விடத்தில் இருந்து தப்பி சென்றுள்ளனர். அதனையடுத்து 98 பொதிகளில் இருந்து 220 கிலோகிராம் கஞ்சா போதைப் பொருளையும் அவற்றை கடத்தி வர பயன்படுத்தப்பட்ட படகினையும் ராணுவ புலனாய்வு பிரிவினர் கைப்பற்றி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். பாணந்துறையில் பேஸ்புக் ஊடாக ஒழுங்கு செய்யப்பட்ட களியாட்ட நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட 26 பேர் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டுள்ளனர். மகப்பேலான பகுதியில் சுற்றுலா ஹோட்டல் ஒன்றில் போதைப் பொருட்களுடன் களியாட்ட நிகழ்வு இடம்பெறுவதாக அலுபோமுள்ள போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது 26 பேர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களில் 10 பேர் தனியார் பல்கலைக்கழக மாணவர்கள் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கைதான அனைவரும் போதைப் பொருளை பயன்படுத்தியிருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் அலுபோமுள்ள போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் கலாநிதி கீதா கோபிநாத் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். அவர் 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நாட்டிற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விஜயத்தில் நிதி அமைச்சு, இலங்கை மத்திய வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியம் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள இலங்கையின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பது, கடன் மற்றும் நிர்வாகம் என்ற தலைப்பில் 2025 ஜூன் மாதம் 16ஆம் தேதி முதல் இடம்பெறவுள்ள மாநாட்டில் கீதா கோபிநாத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளவுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் கூடிய சீர்திருத்த திட்டத்தின் முதல் பாதி நிறைவடைந்துள்ள நிலையில் நடைபெறும் இந்த மாநாட்டில் இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைவதில் உள்ள அனுபவங்கள், கடன் மறுசீரமைப்பு மற்றும் நிர்வாகம் மற்றும் வரவிருக்கும் சவால்கள் குறித்து கலந்துரையாடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த விஜயத்தின் போது சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் இலங்கையுடனான சர்வதேச நாணய நிதியத்தின் தற்போதைய உறவு குறித்து இலங்கை அதிகாரிகளுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடத்தவும் பிற முக்கிய பங்குதாரர்களுடன் கலந்துரையாடல்களை நடத்தவும் எதிர்பார்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 2005ஆம் ஆண்டுக்கு பிறகு சர்வதேச நாணய நிதியத்தில் பணியாற்றும் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளர் இலங்கைக்கு வருகை தருவது இதுவே முதல் முறை என்பதால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த விஜயம் என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவ், ஹைஃபா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை குறிவைத்து ஈரான் நடத்திய தாக்குதலில் இலங்கை பெண்ணொருவர் காயமடைந்துள்ளார். எனினும் அவரது நிலை கவலைக்கிடமாக இல்லை என இஸ்ரேலிய தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். காயமடைந்த பெண் இஸ்ரேலின் பெத்யாம் பகுதியில் பணிபுரிந்தவர் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் டெல் அவீவின் தெற்கே பணிபுரியும் ஒரு இலங்கை பெண் ஒருவரும் தான் பணிபுரியும் வீட்டில் ஏற்பட்ட நடுக்கம் காரணமாக அங்கிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இஸ்ரேலில் தொழில் புரிபவர்களுக்கும் விடுமுறையில் உள்ளவர்களுக்கும் இஸ்ரேலிற்கான இலங்கை தூதரகம் விசேட அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் தற்போது காணப்படும் நிலைமை காரணமாகவும் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாலும் திட்டமிட்ட திகதிகளில் இஸ்ரேலிற்கு திரும்ப முடியாதவர்கள் அது குறித்து உடனடியாக தூதரகத்திற்கு அறிவிக்க வேண்டும் என தூதரகம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. மறுநுழைவு விசா காலாவதியானால் அவர்கள் இஸ்ரேலிற்கு திரும்ப அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என இஸ்ரேலிற்கான இலங்கை தூதுவர் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக இலங்கையர்கள் இது குறித்து 15ஆம் திகதிக்குள் தூதரகத்திற்கு அறிவிக்க வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
காங்கேசன்துறை பகுதியில் உள்ள 10 போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படவுள்ளது என்ற காங்கேசன்துறை போலீசிற்கு வந்த மிரட்டல் அழைப்பு குறித்து விசாரணையை தொடங்கியிருப்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். குறித்த தொலைபேசி அழைப்பு கடந்த 11ஆம் திகதி மதியம் 1:15 மணி முதல் 1:20 மணியளவில் வந்ததாக கூறப்படுகிறது. தொலைபேசியில் அந்த நபர் இன்று காங்கேசன்துறை பகுதியில் உள்ள 10 போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதாக கூறி அழைப்பை துண்டித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காங்கேசன்துறை தலைமையக போலீஸ் சார்ஜென்ட் காங்கேசன்துறை மாவட்டத்திற்கு பொறுப்பான உதவி போலீஸ் கண்காணிப்பாளருக்கு இது தொடர்பில் தகவல் அளித்து அவரது ஆலோசனையை பெற்று அந்த பிரிவில் உள்ள பிற போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதன்போது பணியில் இருந்த அனைத்து அதிகாரிகளும் பாதுகாப்பு பணிகளில் தங்கள் கடமைகளை செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான நிலையில் போலீசிற்கு வந்த மிரட்டல் அழைப்பு குறித்து விசாரணை இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஹெலிகாப்டர் ஒன்று விபத்திற்குள்ளானதில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுந்த் அருகே இன்று காலை டேராடூனில் இருந்து கேதார்நாத் நோக்கி சென்ற ஹெலிகாப்டர் காணாமல் போனது. இந்த நிலையில் குப்தகாஷிக்கு சென்று கொண்டிருந்த ஹெலிகாப்டர் கௌரிகுந்த் அருகே காட்டுப்பகுதியில் விழுந்து விபத்திற்குள்ளாகியுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த ஹெலிகாப்டரில் பயணம் செய்த விமானி உட்பட 7 பேரும் உயிரிழந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் குழந்தை ஒன்றும் அடங்குவதாக கூறப்படுகிறது. மேலும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்பு படையினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விபத்திற்கு அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். ஹெலிகாப்டரில் இருந்த பயணிகள் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தை சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அந்த பகுதியில் வானிலை மிகவும் மோசமாக இருந்ததால் ஹெலிகாப்டர் வழி தவறி சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 12ஆம் தேதி அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் 270 பேர் வரை உயிரிழந்த நிலையில் தற்போது இந்த ஹெலிகாப்டர் விபத்து அங்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.